வழியது. எங்க அப்பா வள்ளுவன் சொன்னா, ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னா என்ன சாமி அடையாளம்னா, அன்பா இருந்தா தான் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம் வள்ளுவர். பெண்கள்கிட்ட சொல்றேன், புருஷன் அன்பா இரு, ஒண்ணும் செய்ய வேண்டாம். வெளியில போயிட்டு வந்தான்னா உட்கார சொல்லுங்க. எதுக்கியா வெயில அலையறீங்கன்னு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன். துண்டு வச்சு துடைக்காதீங்க, முந்தானை வச்சு துடைங்க. நாயே வளர்க்க வேண்டாம் நீங்க. அந்த நாயே பேப்பர் வாங்கிட்டு வரும், புஸ்தகம் வாங்கிட்டு வரும். இதெல்லாம் ஒரு சூது. இதை சொல்லி கொடுக்க நான் அங்கேருந்து வரணுமா ஐயா? வாழ்க்கை மகிழ்ச்சி ஆக்கிறது. ஆடவர்களுக்கு சொன்னேன், மனைவிட்டு அன்பாருங்க. நான் தான் அப்பதே சொல்லிட்டேன், எனக்கு பத்மினி மேல ஆசை தான். நமக்கு வேலம்மா தான் கிடைச்சான், வேலம்மா தான் பத்மினி. உங்களுக்கு எல்லாம் சொன்னேன், எந்த மனைவி அவங்ககிட்ட மகிழ்ச்சியா இருக்கு. என்ன சொல்றீங்க? வருத்தப்பட்டுலாம் பயன் இல்ல. தமன்னா நமக்கு கிடைக்க மாட்டான், அதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதனை நீங்கள் தெளிவாக அறிய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதனால இருக்க மனைவிட்டு அன்பா இருங்க, பாசமா பழகிக்கிடுங்க. அவர்கிட்ட போய் திமிரா பேசாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைய சுமந்து தர்றவா நம்மள. அவளுக்கு பெண்ணுன்னு ஏன் பேர் வந்து தெரியுமா? எவள் பேணுகிறாளோ அவள் பெண். பெண்ணு தான் பேணுவா. அதான் தற்காத்து தற்கொண்டான் பேணின்னா. அதனாலதான் பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் தான் பாரதி.